ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாஹிமாம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது நான்காம் தந்திரத்தில் நவாக்னி சக்கரம் எனும் தலைப்பில் 86வது பாடல். இந்த பாடலில் திருமூலர் எவர் ஒருவர் நவாக்னி சக்கரத்தை வைத்து அன்னையை வழிபடுகிறார்களோ அவர்கள் இந்த உலகத்தில் இன்பத்தை அனுபவிப்பார்கள் என உறுதிபட கூறுகிறார். இதோ அந்த பாடல். பூசனை சக்திகள் எண் ஐவர் சூழவே நேசவள் கன்னிகள் 40 நேரதாய் காசினி சக்கரத்துள்ளே கலந்து அவள் மாசு அடையாமல் மகிழ்ந்து இருந்தார்களே. பூஜனை சக்திகள் எண் ஐவர் சூழவே. இங்க எண் ஐவர் 8 பெருக்கல் 5 40 பேர். பூஜை செய்கின்ற கன்னிப்பெண்கள் 40 பேர்கள் அன்னையை சூழ்ந்து இருக்கிறார்கள். நேசவல் கன்னிகள் 40 நேரதாய், இவர்களுக்கு உதவுகின்ற இந்த தோழி பெண்கள் 40 பேரும் அவர்களுக்கு நடுவேதான் இந்த நவாகிரி சக்கரமானது, அதாவது இந்த உலக சக்கரம் உள்ளது. காசினி சக்கரத்துள்ளே கலந்து இவள், இந்த சக்கரத்துக்குள்ளே விளங்குபவள் யாரென்றால் அருளே வடிவான அன்னை பராசக்தி. மாசு அடையாமல் மகிழ்ந்திருந்தார்களே. இந்த நவாகிரி சக்கரத்தை வழிபடுபவர்கள் குறை ஒன்றும் இல்லாது இன்பத்தில் திளைத்திருப்பார்கள் என்கிறார் திருமூலர். இதைத்தான் அவர் பூஜனை சக்திகள் என் ஐவர் சூழவே நேசவள் கன்னிகள் 40 நேரதாய் காசினி சக்கரத்துள்ளே கலந்தவள் மாசு அடையாமல் மகிழ்ந்து இருந்தார்களே. பூசனை செய்கின்ற கன்னிப்பெண்கள் 40 பேர்கள், இவர்களுக்கு உதவும் தோழி பெண்கள் 40 பேர்கள், இவர்களுக்கு நடுவே இந்த உலகச் சக்கரம் உள்ளது. இந்த சக்கரத்துக்குள்ளே விளங்குபவர்கள் அருளே வடிவான அன்னை பராசக்தி. இந்த சக்கரத்தை வழிபடுபவர்கள் குறையொன்று இல்லாது இன்பத்தில் திளைத்திருப்பார்கள் என்கிறார் திருமூலர். எனவே அனைவரும் நவாக்னி சக்கரத்தை பூஜை செய்து அன்னையை வழிபட்டு அவளருள் பெற வேண்டும் என அறிவுரை கூறுகிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.